இந்த தண்ணி எடுத்து போய் தொட்டியில் ஊத்திட்டு வாங்க கொண்டா பாத்தியாடா நம்ம கண்ணு முன்னாடியே ஆயிரம் ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து ஒரு பைசா கூட இல்லங்கிறாரு அந்த ஆயிரம் ரூபாய் அப்படி அமைக்கிட்டு வந்துரு சீக்கிரம் போறாடா

கூட கூட தூக்கிட்டு போன அசிமா நினைப்பாங்க மொத்தமா மாதிரி கொட்டி தூக்கிட்டு போயிடலாம்

இவளவுல வந்து கொடுக்கூட மா பெரிய பொண்ணு அந்த பாட்டு வைத்திரு பச்சமுத்து இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க

உன்னுடைய படிப்புக்கு அழகுக்கு என்கிட்ட இருக்க ஒரு துவக்கதி இல்ல நீ ரொம்ப அழகா இருக்கிறியடா எங்க காட்டு தெரியுமா இவாமா இவா இவன் மூஞ்சி பாரு இவன் ரொம்ப அழகா இருக்கான போய் உக்கார் யோ இவன் அழகா இருக்கானா ஐயா இவன் மூஞ்சி பாத்துட்டு சோரி நாய் கூட குறைக்காம போடுது அது உங்கள்ட்ட இருக்கும் போது இப்ப அலட்சியெல்லாம் எங்கிட்ட வானாட்டிட்டு ஓடி வருது வானாட்டுறது எதுக்கு உன்னை கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வைக்கிறது பை பை நான் உங்கள்ட்ட இருக்கும் போது ஆஃப் ஃபண்டோட இருந்தேன் இப்ப ஃபுல் ஃபண்டோட ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டேன் அதனால என் வாழ்க்கைய குறிக்கிறாதீங்க ஓஹோ ஏங்கிட்டு இருக்கும்போது நீ ஹாஃப் பேண்ட்டோட இருந்த இப்ப புல் பேண்டோட உன் ஃபேமிலிய செட்டில் ஆக்கிட்ட உன் வாழ்க்கையில நான் வந்து குறிக்கிடுறேன் டேய் என்ன விட்டுட்டு வந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிற நீ எப்படி சந்தோஷமா இருக்கிற எங்கறத நான் பாக்குறேன்டா

இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு பாருக்கு உண்மை தெரியு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல கண்ணா நீ யார பாக்க வந்த பையனை வந்த பையனை பார்க்க வந்தானா இவனை பாக்க வரல பாப்பா உன்னை எவன் பாப்பா

வேற ஏதே ஆ சாப்பிளலாம்டா அ நீ தண்ணி குடி கிரீங்க ஆமா தங்குmutex ஹ உங்க அலக்க உடம்புக்கு அந்த பாட்டி வைத்திர கட்டிட்டு இப்படி பாடா பண்றீங்க எனக்கு என்ன குறச்சல் நான் நல்லா தான் இருக்கேன் நீங்க நல்லா தான் இருக்கீங்க अलगா இருக்கீங்க அந்த அழகுக்கு அழகு சேக்க முடியலையே என்ன சொல்ற இப்ப என்ன எடுத்துக்குங்க நான் வேலைய தேந்த கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டிக்கு அஞ்சு bowlல நான் வாங்கி போட்டு எப்படி அதெல்லாம் கிளறாதீங்க பாசி மணி போடுற கழுத்தா இது ஒரு பத்து பவுன்ல நெக்லஸ் போட்டா எப்படி இருக்கும் எதையோ ஒட்ட வச்சது மாதிரி இருக்கு ஒரு மூணு பவுல்ல போட்டா எப்படி எடுப்பா இருக்கும் காதுக்கேத்த கம்மன் இல்லையே எடுப்புக்கேத்த ஒட்டியோடு இல்லையே உனக்கு தெரியுது அந்த மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குறே அவருக்கு எதுக்காக தெரியணுங்கிற தானே வாங்கி தரணும் நீ நான் வாங்கி தருவாங்க தப்பா பேசுவாங்க நீங்களே வாங்க முடியா ஒரு ஐடியா இருக்கு என்ன ஐடியா இப்ப அண்ணன் இல்லாத நேரத்துல யாராவது ஆம்பளைங்க வந்தா மடக்கு உள்ள போட்டுங்க என்ன சொன்ன அண்ணன் இல்லாத நேரத்துல வைத்தியம் பார்க்க யாராவது வந்தா காசை வாங்கி நீங்க உள்ள போட்டு சொல்ல வந்தேன் எந்த வியாதிக்கு என்ன பாட்டு எனக்கு தெரியாதே அத பத்தி நீங்க கவலைப்படுறீங்க நான் சொல்லி தரேன் காதை கொடுங்க கமல கட்டுற மாட்டியே ஐயா நாங்க ஒண்ணு திருட்டு பரம்பர இல்ல அப்படி திருடுனா கூட கேட்டுதான் திருடுவோம் அப்படின்னா சொல்லு அவ்வளவுதான் அசத்துங்க என்ன வேணும் ரெண்டு நாளா ஒரே தலைவலி மாத்திர வாங்கலான்னு வந்தேன் அப்படி உட்காருங்க நானே தரேன் ஆமா அவர் பாட்டு பாடிய மாத்திர கொடுப்பாரு என்ன அப்படி கேட்டீங்க எனக்கு பாடவும் தெரியும் ஆடவும் தெரியும் ஓ ஆடலுடன் பாடலோ நடக்கட்டும் நடக்கட்டும் மனமே ராஜகுமாரா பாட்டு சத்தம் கேட்குது அண்ணி குரல் மாதிரியா இருக்கு யாரோட பாடுறாங்க ராஜகுமார் மிக நன்றாக உள்ளது மீண்டும் ஒரு முறை ஒருமுறை கூடுதலாகுமே தந்துவிட்டு போகிறேன் இப்போது என் பாடலுக்கு நீ ஆடுகிறாயா ஆஹா பாடுங்கள் உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை

சோத்தாக்கி நாய்க்கு வெயி மிச்சம் நீங்க தின்னு இந்த பார் உன் சோறு வேண்டாம் எனக்கு நீங்க வேண்டாம் ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்கீங்க ஏன் மூஞ்சி நான் உம்முன்னு வைப்பேன் பம்முன்னு வைப்பேன் அத கேக்குற நீ யாரடி இத்தனை வருஷமா என்னோட குடும்பம் நடத்திட்டு திடீர்னு இமேல சந்தேகம் படுறீங்களே ஏய் சந்தேகம் படுறதுக்கு எத்தனை வருஷம் எந்த வருஷம் எந்த தேதி எந்த நிமிஷத்துல வரலாம்டி நான் உன்னை நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல என்ன நம்புங்க ஆமா உன்னை நம்புறாங்க நம்பு நம்புன்னு போடி என்னங்க என்ன நொண்ணாங்க பண்ணங்க தென்னங்க அப்புன்னா சீதமேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரு சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியதுதானு அவ்வளவு நல்லதெங்காலே பச்சை வாழ மட்டும் அடுப்பு வச்சு எரித்து இருக்க எப்படி மட்டும் தீபிடிச்சி எரிங்க என்ன புரியாம எரியும் ஆமாமா நான் கூட இது கூட புரியாம இருக்கீங்க தம்பி தம்பி கூத்துன்னு ஒரு சாதாரணமா நினைச்சுக்க தம்பி அவ்வளவும் சத்தியம் உண்மை என்னையா கூத்துங்கிறீங்க சத்தியம் பத்தினி பத்த வச்சா பச்ச வாழை மரம் கூட எரியும் என்னது பத்தினி பத்த வச்சா பச்ச வாழை மரம் கூட எரியுமா உண்மை ஆமாண்ண பத்தினி பத்த வச்சா பச்ச வாழை மரம் கூட எரியும் பத்தினி பத்த வச்சா பச்ச வாழை மரமும் எரியும் என்னங்க இது சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்ன வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க

இவன் ஒப்புக்கு அப்ப இதுக்கு இல்ல இல்லா நீ வந்து யமா நீ வந்து அண்ணி நீங்க அத்தை நீ வந்து பத்த வைத்தோங்க கூட

படுத்துக்கிறே ஒ பணம் முன்னூறு வந்திருக்கு பத்து இருபது முப்பது பாருங்கைய கந்தசாமி யாருக்கும் ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டான் ஒரு பைசா கூட வாங்க முடியாது

வைதர காம்போதி ஒரு பாட்டை பாடி நான் உருண்டை ரெண்டு சாப்பிடு நின்னுடும் ரெண்டு உருண்டை காம்போதில என்ன பாட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும் பூமியில் விலங்குகள் போல அலையாதே ஆஹா வைத்திர இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டுமா பின்னால பாடிட்டுமா சமைக்கும் போதே ஒரு தடவை இறக்கி வச்சதுக்கு பொண்டாடியெல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட சொல்லு சரியா போயிடும் அப்புறம் குரங்குகள் போல அலையாதே அலையாதே போலையா ஒரு வாரமா எனக்கு வெளியே ஐயோ வியாதிய பாத்தியா அவனுக்கு இவனுக்கு போகலேங்கிறா அவனுக்கு இவனுக்கு வருதுங்கிற தங்கமுத்து அந்த போறதுக்கு மருந்து இந்தாங்கண்ணா இத மூணு வேளையும் பல்ல பட நல்லா கடிச்சு தின்று இந்தாங்க ஆமா எனக்கு பாட்டு இருக்கு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே பேதி ஆகட்டுமே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்ப எல்லாம் சரியா தயங்காதே இந்த தலைவன் இருக்கிறான் தன்னால வெளிவரும் தயங்காதே உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது அப்ப நில்லு நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது அப்ப படுத்துக்க படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது கஷ்டமான வியாதி தான் வீட்டுல மூட்டை பூச்சி எடுத்துக்க ரெண்டு பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கடல கலக்கி அடிச்சிரு சரியா போயிடும் ஐயோ செத்துருவனு தா வேண்டாம் நீ இருந்தா பெத்தவங்களுக்கு நஷ்டம் ஊருக்காரங்களுக்கு கஷ்டம் பாட்டு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே உனக்கோர் குழி இருக்கு அங்கே எனக்கோர் குழி இருக்கு அதே குழியில் போய் விடு

நான் சாப்பிட்டு வர பாத்துக்க யாராவது கஸ்டமர்கள் வந்தா டமால் கூப்பிடு குப்பில் வந்து இருக்கிற நாலு டப்பா நாலஞ்சு உருண்டை அஞ்சாறு கீரை இதுக்கு பேர் ஆஸ்பத்திரியா